ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதுங்களா? சரி, இப்போ பாருங்கள், இப்பயாச்சும் தெரியுதுங்களா? இதுதாங்க விளாம்பழம். இந்த விளாம்பழம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த ஓடு வந்து இந்த மாதிரி தான் உடச்சி எடுக்கணும். இது மேலே இருக்க ஓடு இந்த மாதிரி தட்டிட்டோன்னா அந்த கல் வச்சு உடைக்கும் போது ஈஸியாக வந்துடும். இல்லைன்னா நம்ம மேலேருந்து கீழே ஒரு தூக்கு தூக்கி போட்டாலே அது உடஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுட்டு இது உள்ளே இருக்க அந்த ஃப்ளஷ் எல்லாம் எடுத்துக்கலாம். இந்த விளாம்பழம் எப்படி வாங்கணும் அப்படின்னா, இது வந்து பிஞ்சு அந்த காய் பழம் எல்லாமே பறித்து ஒரே இதுவாக தான் கொண்டு வருவாங்க, நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இது வந்து நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த காய் இப்படி கையில் நம்ம தூக்கணும் அப்படின்னா வெயிட்டாக இருக்கும். அது வெயிட்டாக இருந்துச்சுன்னா காயாக இருக்கும். வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பழுத்து இருக்கும். இந்த மாதிரி பழுத்து இருக்கிறதுல தான் நமக்கு வந்து அந்த இனிப்பு பச்சடி மாதிரி செஞ்சு சாப்பிட முடியும். இப்போ நான் இதில் வந்து விளாம்பழம் இனிப்பு பச்சடி தான் செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அந்த ஃப்ளஷ் எல்லாமே நம்ம நல்லா இந்த ஸ்பூனை வச்சு சுரண்டி எடுத்துக்கணும். அப்போ தான் வரும் நல்லா. இந்த ஓட்லலாம் நான் அந்த சதைப்பகுதி நிறையவே இருக்கும். அதெல்லாமே இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு தான் நம்ம சுரண்டி எடுக்க முடியும். இந்த மாதிரி எடுத்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஏதோ ஒன்று நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு இனிப்புக்கு எது தேவையோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கலக்கி விடுறீங்களோ அப்போ அது கொஞ்சம் நல்லா இலகுவாக அந்த ஸ்வீட்டுக்கு வந்து நல்லா இலகி கொடுக்கும். அப்போ நல்லாயிருக்கும். இதில் வந்து இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, விட்டமின் ஏ இந்த மாதிரி பல பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. இது நல்லா பசியை தூண்டும், அப்புறமா பித்தத்தை குறைக்கும், கிட்னி கல் இந்த மாதிரி, அப்புறம் மாதவிடாய் பிரச்சனைக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக இது கிடச்சதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆடி மாதத்துலேருந்து தான் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது கிடைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து 80s 90ஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோதாங்க. Bye friends.